இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் மிதுனராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசாமி திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வ பெரியண்டிச்சம்மா தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் என் மணிகண்டராஜை வணங்கி, வாங்க மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன், கோச்சார பலனுக்குள்ள போவோம். ஓகேங்களா? ஒவ்வொரு பதிவிலும் நம்ம சொல்கிறோம் மிதுனராசி நேயர்களே, இந்த கோச்சார பலன் எப்படி எடுக்கிறோம் அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு குழந்தை ஜனனமானவனே அந்த நா அந்த நேரம், அந்த நாள், அந்த மாதம், வருடத்தை வைத்து ஒரு ஜாதகத்தை அமைத்து பலனை பார்ப்பது போல் இந்த மாதத்தில் வரக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த சாரம் வாங்கி எந்தெந்த அமைப்பில் பயணிக்கிறாங்களோ அதை கொண்டு தான் நாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாம் பலன் சொல்லிட்டு வரோம். ஓகேங்களா? அது மைனஸ் அண்ட் ப்ளஸ் சொல்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்தில் சனி பயணிக்கிறார் இல்லைங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று சனிக்கிழமை அன்று இரவு ஒம்பது நாற்பத்தி நாலு நிமிடம் மணி அளவில் உங்களுக்கு சனீஸ்வ சனீஸ்வர பகவான் கும்பராசியிலேருந்து மீனராசிக்கு வரும்பொழுது, மீன மீனராசி உங்களுக்கு பத்தாம் இடம் வரும்பொழுது உங்களுக்கு நீங்கள் ப உங்களுக்கு கர்மச்சனி ஓகேங்களா? அப்போ கர்மச்சனினா நீங்கள் என்ன செய்வினை, என்ன என்ன முன் ஜென்மத்தை செய்வினை இப்போ உள்வினை இதெல்லாம் பண்ணீங்களோ அது வினைக்கு ஏற்ற கணக்கெடுப்பு இந்த மாதங்கள் இந்த இந்த டைமு கொடுப்பாங்க, இரண்டரை வருடம். ஓகேங்களா? ரைட்டு. அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதையுமே நேர்த்தியாக நேர்மையாக செஞ்சால் போதுங்க. ஓகேங்களா? அப்போ திருநள்ளாறு குச்சனூர் போகிறது, சனி சனிக்கிழமை பண்ணால் கா காகத்து சாதம் வைக்கிறது, சனீஸ்வரர் விளக்கு போகிறது எல்லாமே அனைத்தும் நம்ம செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? சரி நேயர்களே, அதெல்லாம் வந்து தனியாக நம்ம ஆன்லைனில் ஜாதகம் பார்க்க நேர் பார்க்கும்போது பேசிக்கலாம். ஓகேங்களா? Right, okay. அது டைம் பத்தாது. ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா யாருங்க அதிபதி? புதன் தான் அதிபதி. அப்போ ஒன்று கூடயும் நாலு கூடயும் அவர் தான் வரார். அப்போ ராசி அதிபதி தன் சாணத்துக்கு பத்தில் ராசிக்கு பத்துலேயும் மீனத்தில் பூரட்டாதி நாலாம் பாதத்தில் புஷ்கான மாதம் வாங்கி அங்கே நீச்ச பங்கம் ஆகிறார். மீனராசியில் நீ அவர் வந்து குரு அது புதன் அங்கே நீச்சம் கிடையாது, நீச்ச பங்கம் ஆகிறார். அப்போ அந்த ஏழு கூடி பத்து கூடி சாரத்தை தான் அவர் பயணிக்கிறார். அப்போ நாலு கோடி கன்னி புதன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு ஏழில் ராசிக்கு பத்தில் அதே நிலை பெறார். அப்போ ரெண்டு கோடி சந்திரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு ரெண்டில் மிதுனத்தில் ராசிலேயே பார்த்தீங்கன்னாக்கா மிருகசீரிசம் ஒன்றாம் பாதத்தில் போயிட்டுருக்கார், பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. மிருகசீரிசம் பாதத்தில் பயணிச்சிட்ருக்கார். மிருகசீரிசம் ரெண்டு மூணு மூணாம் பாதம். ஓகேங்களா? Right, okay. அப்போ ப பயணிச்சிட்ருக்கார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தது மூணு குடையவன். அப்போ அந்த மூணு குடையவன் பார்த்தீங்கன்னாக்கா சூரிய பகவான் தன் சாணத்துக்கு எட்டில் ராசிக்கு பத்தில் மீனத்தில் ரேவதி நட்சத்திரத்தில், ரேவதி நட்சத்திரம் யாருதுங்க? புதன் பகவானது. அப்போ ஒன்று நாலு கூடையவன் புதனோடைய நட்சத்திரத்தில் இந்த மூணு கூடையவன் தன் எட்டில் மற எட்டில் மறைஞ்சு பத்தாம் இடத்துல சூரியன் பயணிக்கிறார். ஓகேங்களா? உச்சத்தை நோக்கி போகிறார், மேசத்தை நோக்கி போகிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது ஐந்து கூடையவன் பன்னெண்டு கூடையவன் யார்? சுக்கிர பகவான். அந்த ஐந்து கூடையவன் துலா சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தன் சார்ந்துக்கு ஆறில் ராசிக்கு பத்தில் பூரட்டாதி நாலாம் பாதத்தில் அவர் வக்கர நிலை அடைகிறார். வக்கரம் பெற்று பார்த்தீங்கன்னா ஏழு கூட பத்து கோடி சாரத்தில் புஷ்கர மாதம் வாங்கி அவர் வக்கரம் பெறுறார். வக்கரம் பெற்று பயணிக்கிறார். அப்போ பத்து கூடையவன் மே அதை ரிஷப சுக்கிரன் தன் சார்ந்து பதினொன்றில் ராசிக்கு பத்தில் இதே நிலையை பெறுறார், சார நிலை பெறுறார். ஓகேங்களா? அப்போ பன்னெண்டு மணி தந்து லாபத்தில் பத்தாம் இடத்துல உட்காடுறாங்க. ஓகேங்களா? ரைட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறு கூடையும் பதினொன்று கூடையவன் செவ்வாய் பகவான். அந்த ஆறு கூடையும் பார்த்தீங்கன்னாக்கா விருச்சிக செவ்வாய் தன் சாத்துக்கு ஒம்போதில் ராசிக்கு ரெண்டில் கடகத்தில் பூ பூசம் மூ மூணாவது மூணாம் பாதத்தில் பார்த்தீங்கன்னா அவர் என்ன என்ன பண்ணுறாரு, நீச்சமாகறார். கேது அங்கே மூணாம் பாதம் பார்த்தீங்கன்னா மூணாம் பாதம் அங்கே பார்க்குறாரு. அதனால் நீச்ச பங்கமாகறார். ஓகேங்களா? Right, okay. இப்போ அடுத்தது பார்த்தோம்னாக்கா ஏழு கூடியும் பத்து கூடியும் குரு பகவான். அது இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா களத்திரக்காரகன் அண்ட் அன்று பாதகாதிபதி சொல்லக்கூடிய குரு பகவான் அந்த தொழில்காரகன். ஓகேங்களா? அப்போ களத்திரக்காரன் சொல்லக்கூடிய பாதகாதிபதி சொல்லக்கூடிய அந்த தனுசு குரு தன் சாந்தத்துக்கு ஆறில் ராசிக்கு பத்தில் ரிஷபத்தில் ரோகிணி நாலாம் பாதத்தில் ரெண்டு கூடிய சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ அந்த மீன குரு பத்து கூடையவன் தன் சார்ந்து மூணில் ராசிக்கு பன்னெண்டில் அதே சாரத்தில் அதே நிலையை அடைகிறார். அப்போ எட்டு கோடி ஒம்பது கோடி சனீஸ்வர பகவான் அந்த மகர சனி எட்டு கூடையவன் தன் சாணத்துக்கு பன்னெண்டில் சாரி தன் சாணத்துக்கு ரெண்டில் ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒம்பது மகர சனி எட்டு கூடியவன் தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு பத்தில் மீனத்தில் ஏழு கோடி பத்து கூடியவன சாரம் சாரமாகிய போரா பூரட்டாதி நாலாம் பாதத்தில் அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஏ ஒம்பது கூடியவன் தன் சாணத்துக்கு ரெண்டில் அதே நிலையை சனீஸ்வரர் ப பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நாலாம் இடம் சொல்லக்கூடிய கன்னி கன்னி வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் உத்தரம் ரெண்டாம் பாதத்தில் மூணு கூடையோட சூரியன் சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? பத்தாம் இடம் சொல்லக்கூடிய க மீனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவான் பூரட்டாதி நாலாம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? இதுதான் இதோட நிலைகள். ஓகேங்களா? எப்பா அதெல்லாம் அஞ்சு நிமிஷமா அஞ்சு நிமிஷம் மேலே ஆகி போச்சா? ரைட், ஓகே. பலன் போயிடலாங்களா? Right, okay. இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது மிதுனராசினியர்களே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் தொழிலை பார்த்தீங்கன்னா இந்த எட்டு பார்த்தீங்கன்னா தொழிலுக்கு தகுந்த எஃபர்ட் போடுவீங்க. தொழிலை நீங்களே தேடி போய் பண்ணுவீங்க. ஓகேங்களா? அது பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் ஒரு ஒன்று நீங்களாக தொழிலை தேடி போகணும், ஒரு கடத்தை தேடி போகணும், ஒரு கூட்டாளி தேடி போகணும். இந்த மாதங்களில் நீ தான் இன்னொருத்தர் நீங்கள் தான் இன்னொருத்தர் போய் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குமான்னு கேட்டால் இருக்கும். ஆனால் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அப்போ தாயார் தாயார் நிலை நல்லாயிருக்கும், உங்கள் உடல்நிலை நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து வீடு வண்டி வாகனம் அமைப்பு நல்லாயிருக்கும். இது இது சார்ந்த வியாபாரிகளுக்கு நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ரைட்டு. அதுபோல் பார்த்தீங்கன்னா தொழில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா தொழில் ஒரு வே தொழிலில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய முதலீடு போட்ட தொழில் நம்ம வந்து ஒரு கூட்டாக சேர்ந்து சேர்ந்து செய்வோம். அல்லது நம்ம ஒரு லைன் லைன் பார்க்குற தொழில். ஓகேங்களா? அப்போ ஊர் விட்டு ஊர் இப்படி பயணிக்கிற மாதிரி அப்போ போயிட்டு போயிட்டு வர மாதிரி தொழில் இந்த மாதிரி இருக்கும். இல்லை பாஞ்சு நாள் ஒருக்கா ஒரு மாதத்துக்கு ஒருக்கா நம்ம இருப்பிடத்துக்கு வர மாதிரி, மற்ற தொழில் விஷயமா சுற்றுற மாதிரி அமைப்பாக இருக்குமான இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் இந்த இந்த மாதிரி தான் பாயிண்ட் தான் இருக்கும், நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம பொருளாதார நிலை இந்த காலகட்டத்தை பார்த்தீங்கன்னாக்கா என்ன தான் இருந்தாலும் பொருளாதார நிலை கொஞ்சம் அந்த மாதிரி நம்ம வந்து எந்த அளவுக்கு சுற்றுறோமோ, எந்த அளவுக்கு நம்ம வருமானத்தை முயற்சி பண்ணுறோமோ, எந்த அளவுக்கு நம்ம எஃபர்ட் போடுறோமோ அந்த அளவுக்கு இதெல்லாம் வருமான நிலை இருக்குமோ இருக்கும். ஆனால் தடைப்படும். நாம் ஒரு சின்ன சின்ன ஒரு சுலக்கணம் வரும், அதில் நம்ம டயர்ட் ஆகிடும். நம்ம மீண்டும் மீண்டும் எஃபர்ட் போடணும். ஓகேங்களா? அப்போ முயற்சிகள் பண்ணுமானா ஏழு அதான் மூணு கூட தனுசா எட்டுக்கு போயிட்டார். ஓகேங்களா? பத்துக்கு தனுசா எட்டு எட்டுக்கு போய் ராசி பத்தில் போய் பயணிக்க சூரிய பகவான். அப்போ நம்ம என்ன தான் இருந்தாலும் அப்பப்போ டயர்ட் ஆகக்கூடாது. நம்ம மீண்டும் மீண்டும் முயற்சி போட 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 நம்ம ஒவ்வொரு அனுபவமும் கற்றுக்கிட்டு ஒவ்வொரு படிப்படியாக நவுந்து நவுந்து போய் உச்ச நிலையை அடைஞ்சிருவோம். ஓகேங்களா? அப்போ முயற்சி மட்டும் கைவிடக்கூடாது. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல சொல்லியாச்சு, வீடு வண்டி வாங்க சொல்லியாச்சு, தாயார் அமைப்பு சொல்லியாச்சு. உயர்கல்வி படிக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா பட்டப்படி படிக்கலாம் நல்லா இருக்குது. ஓகேங்களா? சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏஜ் ஒரு படிப்புலாம் முடிச்சு எத்தனை வருஷம் ஆகி போச்சு, இப்போ புதுசாக படிக்கலாம்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் படிக்கலாம், சிறப்பாக இருக்குது. அதே பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னா பெருசாக சொல்கிற யோகம் இல்லை, கொஞ்சம் கம்முன்னு இருங்க. குழந்தைங்க இப்போ புதுசாக அப்ளை பண்ணுறவங்களும் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. ஆல்ரெடி குழந்தைங்க இருக்குதா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த இட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கூட கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதானமாக இருங்க. இல்லை நம்ம குழந்தைங்க ஏஜ் அட்டன் ஆன குழந்தைங்க இருக்கிறாங்களா அவங்களுக்கு ஒரு கருத்து வேறுபாடு வரும், கொஞ்சம் பார்த்து நம்ம சூதானமாக நிதானமாக நம்ம போய்க்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஜோதிடம், மாந்திரிகம், கலைத்துறை, அரசியல் துறை தொடர்பு இருக்கிற பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் ஒரு நிதானமான போக்கை தான் கடைப்பிடிச்சி நம்ம போகணுமே தவிர எடுத்தோம் கவுத்தோம் பண்ணக்கூடாது. இது அனைத்துமே தொழிலாக பண்ண அனைவரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனம் தேவை. அதில் முதலீடு போடுறோம் கொஞ்சம் கா பார்த்து கவனத்தோடு பார்த்து போடணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கடன் கொடுத்து வாங்குறது பிடிக்கணும் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் கண்டிப்பாக பொருளாதாரம் நம்ம எப்படி பார்த்தாலும் இப்போ கொடுத்து வாங்குறதுலாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்போ ஆட்களை வச்சு வேலை வேலை பார்க்குறவங்க, அடிமை வேலைக்கு போகிறவங்க, கூலி வேலைக்கு போகிறவங்க, ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவ ஒரு கிளினிக் நோயாளி ம கிளினிக் கிளினிக் நடத்துகிறவங்க, அதே மாதிரி மெடிக்கல் ஷாப் வச்சு நடத்துகிறவங்க, ஓகேங்களா, போலீஸில் ஒர்க் பார்க்குறவங்க, இவங்க அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நல்லா இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு சின்ன சின்ன சுணக்கத்தை கொடுக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து உஷாராக இருங்க. இப்போ நெருப்பில் நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, ஒரு எலக்ட்ரிஷியன், ஒரு அடுப்பு அடுப்பு வேலை, ஹோட்டலு, இந்த மாதிரி ஒரு தொழில் பண்ணுற அனைவரும் பார்த்தா ஒரு பெருசாக பாதிப்பு நல்லா இருக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு முருகர் வழிபாடு, சித்தர் சித்தர்கள் வழிபாடு பண்ணுவது நல்லது. ஓகேங்களா? அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் திருமண யோகம்லாம் எப்படி இந்த மாதங்கள் இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா இந்த காலகட்டங்களில் சிறு தடை தாமதங்கள் வரும். ஓகேங்களா? அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா திருமண காலங்கள் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் தள்ளி போடுங்க. ஆல்ரெடி குடும்ப நட நடத்த தம்பதிகள்லாம் பார்த்த காலகட்டம் வாக்குவாதங்கள் வரும், கொஞ்சம் பார்த்து அனுசரித்து போவாங்க. கூட்டாளிகளும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போவாங்க, இப்போ சரியாக போயிடும். அதே மாதிரி ஒரு கோர்ட்டில் ஒரு கேஸ் நடக்குது, ஒரு பிரச்சனை இருக்குதுனாக்கா அந்த கோர்ட்டில் சிறு தடங்கள் காட்டி அந்த கேஸ் ஜெயிச்சு கொடுப்பாங்க. ஒரு ஆயில் காப்பீடு, இன்சூரன்ஸ் இதெல்லாம் தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் ஒரு தாமதம் கொடுத்தா தொழில் வெற்றி கொடுக்கும். கோர்ட்டில் கோர்ட்டில் இருக்கிற அனைத்து ஊழியர்களும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு சுணக்கணத்தை கொடுத்து ஒரு வெற்றி கொடுப்பாங்க. அது சிறப்பு தான், நல்லா நல்லா நீங்கள் லெவலில் ஓட்டிக்கலாம். அதே மாதிரி ஆன்மீக தொடர்பில் இருக்க அனைவரும் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் ஒரு நல்ல ஒரு பாயிண்ட் ஆஃப் என்னென்னா அதே தொழிலாக பண்ணுற அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல வருவாய் கிடைக்குங்க. அதாவது ஒரு ஆன்மீக தொடர்புனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு தருமுகத்தை காரியகர்த்தாவாக இருக்கிறோம். அதே மாதிரி இல்லைன்னா நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை பூஜை ஸ்டோர் வச்சுருக்கிறோம், ஒரு மூலிகை பொருட்களை சே சேல்ஸ் சேல்ஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி பூஜை இந்த மாதிரி அமைப்பில் எல்லாம் இருக்கிறோம். இல்லை பெரிய கல்லூரி ஸ்தாபனம் வச்சு நடத்துகிறோம். நம்ம ஒரு ஆசிரியராக இருக்கிறோம், ஒரு ஐயர், அதாவது ஐயர் பிராமணர், இதே தொழிலாக பண்ணுற பிராமணர்கள், இந்த மாதிரி இருக்கிற அனைவரும் வந்து இந்த காலகட்டங்களில் தொழில் பார்த்தீங்கன்னாக்கா லாபகரமாக இருக்கக்கூடிய அமைப்பு கொடுக்குமான்னு கேட்டாக்கா இருக்குன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ அவங்க சின்ன சின்ன தா தாமதம் கொடுத்தாலும் அவங்க ராகுகதி விநாயகர் வழிபாடு எடுத்துக்கிட்டாங்கன்னா ஒரு நல்ல அமைப்பு, நல்ல சிறப்பை கொடுப்பாங்கிறது ஒரு நல்ல சிறப்பு. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலையும் ஒரு கவனம், ஒரு ஈர்ப்பு தேவை. ஓகேங்களா? அப்போ இரண்டாம் திருமணம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு வாய்ப்பு கொடுக்குமாங்கன்னா வாய்ப்பு கொடுக்கும். ஆனால் நிதானத்தோடு அதை அணுகணும். ஓகேங்களா? ஆல்ரெடி இரண்டாம் திருமணம் பண்ணவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக பாதிப்பு இல்லை, ஒரு சுணக்கம் இருக்கும், ஒரு ஒன்றும் பெருசாக பாதிக்காது, ஒரு சிறப்பாக போய்க்கலாம். ஓகேங்களா? சரி, நல்லா டைம் ஆகிட்டு இருக்குது, டைம் ஆகிடுச்சு. இதுதான் உங்களுக்கு உங்களுக்கு உண்டான ஒரு கோச்சார பலன். ஜனனகால ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது நம்ம சிறப்பான பரிகார நிலைகளோட பலனை பார்த்துடலாம். ஆன்லைன்லேயும் நேர்முகம் பார்க்கும்போது சிறப்பாக பலனை பார்த்துடலாம். ஓகேங்களா? சரி, உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் நண் உங்கள் நண்பன் ஜோதிடர் ஜெயவேல் எம்ஏ அஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.